பிதாவாகிய தேவனிடத்திலிருந்தும் ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவிலிருந்தும் நம் அனைவருக்கும் இந்த புதிய மாதத்தின் சகல ஆசீர்வாதங்களும் கிடைப்பதாக ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, நீர் எங்களை கிருபையாய் கொடுத்திருக்கிற புதிய மாதத்திற்காக நன்றியோடு மெத்திருக்கிற பஸ்தத்திருக்கிறோம். இந்த 2024ஆம் ஆண்டை கொடுத்து 5 மாதங்களை கர்த்தாவே உம்முடைய கிருபையினாலே கர்த்தாவே நாங்கள் கர்த்தாவே முடிக்கும்படியாகவும், இந்த 6ஆம் மாதத்தின் முதல் நாள் அதிகாலை வேளையிலே உம்முடைய திருப்பாதத்திலே நாங்கள் அமர்ந்து உம்மை நோக்கி பார்க்க முடியாமல் கொடுத்த கிருபைக்காக நன்றியோடு மெத்திருக்கிற பஸ்தத்திருக்கிறோம். ஆம் கர்த்தாவே, உம்முடைய வாக்குத்தத்தமுள்ள வார்த்தைக்காக நாங்கள் காத்து நிற்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, இந்த மாதத்திலே கர்த்தாவே நாங்கள் கர்த்தாவே என்ன செய்ய வேண்டும் என்பதை கர்த்தாவே நீர் எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய திருவுள சித்தத்தை அறிந்து கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் செயல்பட எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையுமாய் நீர் கர்த்தாவே அடியனை மறைத்து உம்முடைய வார்த்தை வெளிப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். நீர் பேசும் ஆண்டவரே, நாங்கள் கேட்க ஆவலோடு காத்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தையே சத்தியம் சுவாமி, ஆமேன். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய பெரிதான கிருபையினாலே நாம் புதிய மாதத்துக்குள்ளாக பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டியிருக்கின்றார். அதற்காக நீங்களும் நானும் கர்த்தருக்கு நன்றி செலுத்த கடன்பட்டிருக்கின்றோம். என்னால் புதிய ஆண்டு என்பது ஆண்டவர் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கின்ற காலம். ஏனென்றால் ஒவ்வொரு மாதமும் நாம் ஆரம்பிக்கின்ற பொழுது நாம் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு கூட நாம் அதை ஆரம்பித்து கொண்டிருக்கின்றோம். அப்படி என்றால் இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நம்மை அழைப்பதின் நோக்கத்தை அறிந்து ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே, ஆண்டவரே இந்த மாதத்திலே நீர் எங்களுக்கு ஜீவனுள்ள வார்த்தையை தாரும் என்று சொல்லி நாம் காத்திருப்போம். உங்கள் யாவருக்கும் புதிய மாதத்தின் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாதம் ஒருவேளை தென்னிந்திய திருச்சபையின்படி இந்த ஆண்டு ஒப்படைத்தலின் ஆண்டு. இந்த மாதம் உயர்வுக்கான ஒப்படைப்பு, உயர்வுக்கான ஒப்படைப்பு. நாம் யாவரும் ஏதோ ஒரு வகையிலே உயர வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்ப்பது ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்படைக்க அழைக்கப்படுகின்றோம். அதற்கு ஆதாரமாக அல்லது வாக்குத்தத்தமுள்ள வார்த்தையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற வார்த்தை அது 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். எவ்வளவு ஒரு வாக்குத்தத்தமுள்ள வார்த்தை, ஒரு ஜீவனுள்ள வார்த்தை. ஏனால் நாம் உயர வேண்டும் என்று சொல்லி நாம் பல முயற்சிகளை எடுக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இடத்திலே நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது, தேவனுடைய கரத்திலே நாம் இருக்கின்ற பொழுது, அவர் நிச்சயமாக நிச்சயமாக நம்மை உயர்த்துவார். அதற்கு நாம் அடங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லி வேத வசனம் சொல்கின்றது பேதுரு மூலமாய். ஏனால் இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது நமக்கு நன்கு தெரிந்த ஒன்று, யோசுவாவிடத்திலே சொல்கின்ற பொழுது 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று வாக்களித்திருக்கின்றார் ஆண்டவர். அது மட்டுமல்ல, மத்தேயுவிலே 28ஆம் அதிகாரம் 20இலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கின்ற பொழுது, உலகத்தின் முடிவந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கின்றார். அதனால் ஆண்டவர் நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கின்றவராய் இருக்கின்றார். இதோ இன்றைய இந்த மாதம் மட்டுமல்ல, நம்மை அவர் எப்பொழுது பெயர் சொல்லி அழைத்தாரோ அவர் நம்மோடு கூட பயணிக்கின்றவராய் இருக்கின்றார் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு. ஆனால் ஏற்ற காலம் என்று சொல்கின்ற பொழுது அதை நாம் முதலாவது பார்ப்போம் என்று சொன்னால், கிறிஸ்துவின் இரத்தம் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். அந்த இரத்தத்தினாலே ஆண்டவருக்கு நாம் சமீபமாய் இருக்கின்றோம். இதனால் உயர்த்தும்படிக்கு நாம் எங்கோ இருக்க அல்ல, ஆண்டவருக்கு சமீபமாய் இருக்கின்ற பொழுதுதான், ஆண்டவருடைய கரத்திலே இருக்கின்ற பொழுதுதான் நாம் உயர்த்தப்படுவோம். நாம் எங்கோ வாழ்ந்து, நாம் எப்படியோ வாழ்ந்து, நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே உயர்வை நாம் அடைய முடியாது. எனவே முதலாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது இரத்தத்தினாலே ஆண்டவருக்கு நாம் சமீபமாய் இருக்கின்றோம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள் என்று சொல்லி அங்கு சொல்லப்படுகின்றது. அதனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தூரமாய் கடந்து சென்று கொண்டிருந்தாலும் கூட ஆண்டவருடைய இரத்தத்தின் மூலமாய் நாம் அவரோடு கூட நாம் அவருடைய கிருபாசனத்தண்டையிலே தைரியமாய் நிற்கவும் அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய அந்த புத்திர சுவிகார சிலாக்கியத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். இனிமே ஆரம்பித்திருக்கிற அந்த புதிய ஆண்டிலே ஆண்டவருடைய கரத்திலே இருக்கின்றோம் என்று சொன்னால் அவருக்கு சமீபமாய் இருக்க நாம் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 59:2 பார்க்கின்ற பொழுது, முன்னே தூரமாய் இருந்த நீங்கள், ஆம், நமது பாவங்களும் அக்கிரமங்களும் நமக்கும் தேவனுக்கும் இடையே பிரிவினையும் தடுப்புச் சுவரையும் உண்டாக்கினது என்று பார்க்கின்றோம். இன்றைக்கு பாவமும் அக்கிரமங்களும் பெருகி இருக்கின்ற ஒரு கால சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
நம்மை யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது என்று சொல்லி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரே தாயின் வயிற்றிலே உருவான சகோதர சகோதரிகளுக்குள்ளாக ஒருவரை ஒருவர் நம்பாத ஒரு நாட்களுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படின்னால் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய இரத்தம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய இரத்தத்தினால் ஆண்டவருடைய கரத்திலே நாம் இருக்க வேண்டும். அவருடைய பரிசுத்தமுள்ள இரத்தம், அந்த கரத்திலிருந்து வடிந்த இரத்தத்தின் மூலமாய் அல்லவா நீங்களும் நானும் மீட்கப்பட்டிருக்கின்றோம். இந்த புதிய மாதத்திலும் கூட அவருடைய கிருபையினாலே நாம் பிரவேசித்திருக்கின்றோம். இந்த புதிய ஆண்டை பார்க்கின்ற பொழுது இது ஒரு புதிய கல்வி ஆண்டு என்று சொல்கின்றோம். கல்வி பணியிலே இருக்கின்ற ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் மாணவ செல்வங்களும் இந்த மாதத்திலே அவர்கள் பள்ளிக்கு செல்லவும் வரக்கூடிய ஆண்டிலே கர்த்தாவே அவர்களுக்கு ஒரு உயர்வான கட்டளையிட கர்த்தர் சித்தமுள்ளவராய் இருக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் இதிலே நாம் சமீபமாய் இருக்கின்ற பொழுதுதான், இரத்தத்திலே சமீபமாய் இருக்கின்ற பொழுதுதான் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்க அவர் சித்தமுள்ளவராய் இருக்கின்றார். புதிய ஏற்பாட்டிலே இயேசு நமக்கு கிருபாதார பலியாக மாறினார். இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லி யோவான் ஸ்நானகன் சொல்லுவதை பார்க்கின்றோம். ஏசாயாவிலே பார்க்கின்ற பொழுது 53:5 இயேசு கிறிஸ்துவே நம்முடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் நொறுக்கப்பட்டார் என்று பார்க்கின்றோம். ஆம், அவருடைய கரம் நமக்காக நொறுக்கப்பட்டது, நமக்காக கல்வாரி சிலுவையிலே நீட்டப்பட்டது. அந்த கரத்திலே நாம், அந்த இரத்தத்தினாலே நாம் சமீபமாய் இருக்கின்ற போது நிச்சயமாக நாம் உயர்த்தப்படுவோம் என்று சொல்லி நாம் விசுவாசத்தோடு வாழ அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். இரண்டாவதாக, ஆண்டவரை ஆராதிப்பதிலே நாம் சமீபமாய் இருக்க வேண்டும். அவருடைய கரம் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஆராதனை ஆண்டவர் ஒருவருக்கு மட்டும் இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். உபாகமம் 4:7 நம்முடைய தேவனாய கர்த்தரை நாம் தொழுது கொள்கிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறு பெரிய ஜாதி எது என்று சொல்லி அங்கு ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவருடைய கரம் என்பது அவரை ஆராதிக்கின்ற பொழுது அவருடைய கரம் நம்மை தொடுகின்ற கரமாயிருக்கின்றது. அவருடைய கரம் நமக்கு சமீபமாய் இருக்கின்றது. அந்த கரம் அல்லவா நம்மை உயர்த்தும் என்று சொல்லி நாம் இருக்க அழைக்கப்படுகின்றோம். என்றால் கர்த்தர் பரலோகத்திலே வாசம் பண்ணுகிறார். காரணம், அங்கேயும் தொழுகை இருக்கின்றது, அங்கே இடைவிடாது துதி இருக்கிறது, அங்கே நித்திய ஆராதனை இருக்கிறது, அங்கே தொழுகை இருக்கும் இடத்திலே கர்த்தர் இருப்பார். அப்படின்னா நம்முடைய இல்லங்களும் நம்முடைய சபைகளும் ஆண்டவரை தொழுகின்ற சபைகளாக, ஆண்டவரை தொழுகின்ற இல்லங்களாக இருக்க நம் அழைக்கப்படுகின்றோம். என்றால் அங்கு பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே அவர்கள் தொழுது ஆராதித்த பொழுது கர்த்தர் இறங்கி வந்தார் அல்லவா, இறங்கி வந்தார் அல்லவா, சிறைச்சாலை அதிர்ந்தது அல்லவா, பெரிய விடுதலையை கட்டளையிட்டார் அல்லவா. அப்படின்னால் நம்முடைய வாழ்க்கையை கட்டியிருக்கிற எந்த கட்டுகளானாலும் ஆண்டவர் இன்றைக்கு இந்த மாதத்திலே நமக்கு எல்லாவற்றையும் இருந்தும் விடுதலை கொடுக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். அதற்காக நாம் அவரை ஆராதிப்போம். அவருடைய கரத்தை பற்றி பிடித்து கொண்டு, ஆண்டவரே உம்மை அல்லாமல் என்னை ரட்சிக்க ஒருவரும் இல்லை, உம்முடைய கரம் அல்லவா சர்வ வல்லமுள்ள கரம் என்று சொல்லி அவருடைய கரத்திலே நாம் அடங்கி இருக்கின்ற பொழுது அவர் நம்மை உயர்த்த சித்தமுள்ளவராயிருக்கிறார். அங்கு சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது 145ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்தை, தம்மை நோக்கி கூப்பிட யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கின்றோம். உண்மையாய் நாம் கூப்பிட்டு கொண்டிருக்கின்றோம், நாம் கூப்பிட்டு கொண்டிருக்கின்றோம். உண்மையாய் கூப்பிடுகின்றோமா? உண்மையாய் கூப்பிடுகின்ற ஒரு பழக்கம் நம்மிடத்தில் இருக்கின்றதா என்றால் நாம் உண்மை என்பதை இன்றைக்கு என்ன என்று கேட்கின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மக்கள் மத்தியிலே உண்மை தன்மையற்ற வாழ்க்கை, யாரும் உண்மையோடு கூட அணுகுவதில்லை. பேசுகின்ற வார்த்தையை புரண்டு பேசுகின்ற ஒரு சூழ்நிலை, உண்மை அற்ற தன்மையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட சமுதாயத்தில் இருந்தாலும் ஆண்டவர் நாம் உண்மையாய் நோக்கி கூப்பிடுவோம் சொன்னால் அவர் நிச்சயமாக நிச்சயமாக நம்மை உயர்த்துவார். ஏசாயா தீர்க்க புஸ்தகம் 55:6 பார்க்கின்ற பொழுது, கர்த்தரை கண்டே சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவருடைய கரத்திலே நாம் இருக்கின்ற பொழுது, அவருடைய கரத்துக்குள்ளாக நாம் இருக்கின்ற சமீபமாய் இருக்கின்ற பொழுது நாம் கூப்பிட வேண்டும். கூப்பிடுகின்ற பொழுது நாம் என்ன செய்வோமாம்? அவரை கண்டு கொள்ளுவோம். ஆண்டவரை கண்டு கொள்ளுவோம். கண்டு கொள்வது மட்டுமல்ல, அவர் நிச்சயமாக ஏற்ற வேளையிலே நம்மை உயர்த்துவார் என்ற அந்த விசுவாசம் நமக்கு வேண்டும். என்றால் இன்னைக்கு பார்க்கின்ற பொழுது நீண்ட நேரம் தொழுவது எப்படி, அவரை துதிப்பது எப்படி? வேதத்திலே அவருக்கு 272 பெயர்கள் உண்டு. ஒவ்வொரு பெயர்களாக சொல்லி சொல்லி அவரை துதியுங்கள். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரை அவர் செய்த அதிசயங்களை எல்லாம் தியானித்து அவரை துதித்து போற்றுங்கள். கல்வாரி சிலுவையில் காருண்யங்களை எண்ணி எண்ணி ஒவ்வொரு காயங்களுக்காக, அவர் ஒவ்வொரு பாடுகளுக்காக, அவர் அனுபவித்த வேதனைக்காக அவரை துதியுங்கள். துதிக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு சமீபமாய் இருக்கின்றார்.
சமீபமாக இருக்கின்றார். என்றால் அங்கு பார்க்கின்ற போது சங்கீதக்காரன் 34:1 கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லி அங்கு தாவீது ராஜா சொல்லுகின்றார். அதுதான் நம்முடைய அனுபவமாக இருக்க வேண்டும். புதிய மாதத்தை ஆண்டவர் கிருபையாய் கொடுத்திருக்கிறார் சொன்னால் நாம் எல்லா நாட்களிலும் ஆண்டவரை துதிக்கவும், நமக்கு வரக்கூடிய எந்த வேதனை ஆனாலும், நமக்கு வரக்கூடிய எந்த போராட்டமானாலும் நாம் துதிக்கின்ற பொழுது நாம் ஜெயம் பெறுகின்றவர்களாக இருக்கின்றோம். என்றால் நமக்கு எல்லா நிலைகளிலும் அவர் உயர்த்த சித்தமுள்ளவராக இருக்கின்றார். ரோமர் 8:31 பார்க்கின்ற பொழுது, கர்த்தர் உங்களுக்கு செவிமாய் உங்களுடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று பார்க்கின்றோம். ஆம், அவருடைய கரத்திலே நாம் இருக்கின்ற பொழுது நமக்கு விரோதமாய் இருப்பவர் யார் என்று சொல்லி வேதவசனம் சொல்கின்றது. அந்த வார்த்தை நிச்சயமாக இந்த நாட்களிலே நாம் அனுபவிக்கின்ற வாழ்க்கையாய் நம்முடைய வாழ்க்கையிலே அது ஒவ்வொரு நிலையிலும் நம்மை கடந்து செல்கின்ற வாழ்க்கையாய் இருக்கின்றது. நாம் எத்தனையோ காரியங்களை நாம் இருக்கின்ற பொழுது, நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகின்ற காரியங்களை நாம் அறிந்திருக்கின்ற பொழுது, ஆண்டவர் நமக்கு சவியமாயிருந்து நம் பட்சத்திலிருந்து நமக்காக அவர் யுத்தம் செய்வேன் என்று சொன்ன கர்த்தர் யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார். அதை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த புதிய மாதத்திலும் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கின்றார். இரண்டாவதாக நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு செவிமாயிருக்கிறார். மூன்றாவதாக நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் செவிமாயிருக்கிறார். அப்படின்றால் சங்கீதம் 34:18 பார்க்கின்ற பொழுது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் செவிமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்று பார்க்கின்றோம். நொறுங்குண்ட ஜெபம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வருகின்றது. நறுங்குண்ட உள்ளம் கர்த்தரை பற்றி கொள்கிறது. சாதாரண நிலையில் 4 மணி நேரம் ஜெபிக்கிறதை விட நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு அரை மணி நேரம் ஜெபிக்கின்ற ஜெபம் வல்லமை உள்ளது. கர்த்தர் கண்ணீரின் ஜெபத்தையும் நறுங்குண்ட உள்ளத்தில் வரும் மன்றாட்டையும் ஒருபோதும் புறக்கணிக்கிறவர் அல்ல. உதாரணமாக நமக்கு நன்கு தெரிந்த ஒன்று, 1 சாமுவேல் 1:10 அன்னாள் நறுங்குண்ட இருதயத்தில் இருந்து எழும்பின ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். ஆசீர்வாதமான சாமுவேலையும் இன்னும் 5 குழந்தைகளையும் கொடுத்தார் என்று பார்க்கின்றோம். சங்கீதம் 51:17 பார்க்கின்ற பொழுது, தாவீதின் வாழ்க்கையிலே பல பாவங்கள் குறுக்கிட்ட போது கூட உடைந்த இருதயத்தோடு தேவ சமூகத்திலே வந்து தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான், தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர் என்று சொல்லி அவர் ஜெபித்தார் என்று பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய உள்ளத்தை அவருடைய கரத்திலே அர்ப்பணிப்போம். இன்றைக்கு நமக்கு வரக்கூடிய பாடுகளை நாம் நினைத்து நினைத்து நாம் கண்ணீர் விட அல்ல, நம்முடைய பாடுகளை அறிந்திருக்கிறவர் ஒருவர் உண்டு. அவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். ஏனென்றால் அவர் நம்மை ஏற்ற காலத்திலே உயர்த்துவேன் என்று சொல்லி நம்மத்திலே நமக்கு வாக்கு பண்ணி இருக்கின்றார் என்று சொல்லி நாம் இருக்க அழைக்கப்படுகின்றோம். ஆயக்காரன் ஜெபித்த ஜெபத்தை பாருங்கள். நொறுங்குண்ட இருதயம் அவனுக்கு இருந்தது. கண்களை கூட வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஜெபித்தான். அந்த ஜெபம் அவனை நீதிமானாக்கியது. அதனால் நம்முடைய வாழ்க்கையிலே அப்படியாக நாம் வாழ்வோம், ஜெபிப்போம், ஜெயம் எடுப்போம். என்னால் ஆண்டவர் அவருக்கு நம்மை ஏற்ற காலத்திலே உயர்த்துவேன் என்று சொல்லி நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். என்னால் அவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கின்றது, சமீபமாய் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்றும் பார்க்கின்ற பொழுது நான்காவதாக வருகை சமீபமாய் இருக்கின்றது. வருகை சமீபமாய் இருக்கின்றது. ஆம் அன்புக்குரியவர்களே, நம் அனைவரும் அறிந்த ஒன்று. யாக்கோபு 5:8 2 தெசலோனிக்கேயர் 2:2 கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறதுன்னு சொல்லி போடப்பட்டிருக்கின்றது. காலங்களை கடந்து கர்த்தருடைய வருகை நடைபெற இருக்கின்றது. வருகையின் எல்லா அடையாளங்களும் நிறைவேறி கொண்டிருக்கின்றது. தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிவிட்டன. கர்த்தரை நாம் மிகவும் சமீபித்து விட்டோம். கர்த்தர் நமக்காக வர இருக்கின்றார். வருகின்ற பொழுது அங்கு பார்க்கின்றோம், ரோமர் 13:11 நாம் விசுவாசிகளான போது இரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிறோம், இப்பொழுது அதிக சமீபமாய் இருக்கிறது என்று பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இதுவரையிலும் கர்த்தர் பிதாவினுடைய வலது பாசத்தில் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றோ நம்முடைய மத்தியிலே வருவதற்கு, நம்மை தம்மோடு கூட்டிச் சேர்ப்பதற்கு அவர் சமீபமாய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்திலே வருவார், தாமதம் பண்ணார். அவர் சந்திக்கும் நாள் நெருங்கிவிட்டது. இன்றைக்கு உலகத்தில் நடக்கின்ற காரியங்கள், குடும்பங்களில் நடக்கின்ற காரியங்கள், திருச்சபையிலே நடக்கின்ற காரியங்கள், சமுதாயத்தில் நடக்கின்ற காரியங்கள் ஒவ்வொன்றையும் பார்க்கின்ற பொழுது அவர் தாமதம் பண்ணார். வாரும் ஆண்டவரே, இதான் நம்முடைய ஜெபமாய் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வருகைக்காக நம்மை ஆயத்தப்படுத்தி நாம் காத்திருக்க வேண்டும். உலகத்தின் காரியங்களை நாம் குறித்து எந்த சூழ்நிலையிலும் மேன்மை பாராட்டுவது, ஆண்டவர் எனக்கு கொடுத்த பொறுப்பை நான் எவ்வாறு நிறைவேற்றிருக்கின்றேன் ஆண்டவர் என்று சொல்லி நாம் அர்ப்பணிக்கின்ற அவர் சமீபமாய் இருக்கிறார் என்ற அந்த விசுவாசத்தோடு இருக்க அழைக்கப்படுகின்றோம். என்றால் அங்கு பார்க்கின்ற பொழுது பிதாவின் மகிமை பொருந்தினவனாய் வருவார். 1000 10,000 தேவதூதர்களோடு வருவார்.
பிரதான தூதருடைய எக்காளத்தோடு வருவார் என்று பார்க்கின்றோம். அவர் வருகின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, நமக்கு என்ன நடைபெற இருக்கின்றது? ஒருவேளை நமக்கு ஒரு உயர்வாக கிடைக்க நாம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோமா? இந்த உலகத்திலே ஒருவேளை நம்மை உயர்த்தி கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? அல்லது ஆண்டவர் வருகின்ற பொழுது ஆண்டவர் என்னை உயர்த்தும்படியாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? உலகத்தின் மக்கள் மத்தியிலே காணப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய காரியம் பொறாமை. அநேகருடைய உள்ளத்திலே மற்றவர்களை கண்டாலே ஒரு பொறாமை, மற்றவர்கள் ஒரு வீடை கட்டிவிட்டால் அதை கண்ட மாத்திரத்திலே ஒரு பொறாமை, மற்றவர்கள் ஒரு வீடை வாங்கிவிட்டால் அதை வீட்டை பார்த்த மாத்திரத்திலே பொறாமை, அடுத்ததாக கார் வாங்கிவிட்டால் பொறாமை, ஒருவரை மற்றவர்கள் புகழ்ந்தால் அதை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு பொறாமை, பொறாமையின் எண்ணம் கொண்ட மக்கள் சூழ்ந்திருக்கின்றார்கள். அதான் ஒருவர் சொல்வார்கள், ஆமை புகுந்த வீடும் பொறாமை புகுந்த இல்லமும் ஒருபோதும் உயர்த்தப்பட மாட்டாது, ஒருபோதும் உயர்த்தப்பட மாட்டாது. எனவே இந்த புதிய மாதம் என்பது ஏதோ ஆண்டவருடைய கரத்திலே நாம் இருக்கின்றோம். அவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்தும் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ளாக அடங்கியிருங்கள் என்று சொல்லியிருக்கிறாரே. அவருடைய பலத்த கரத்துக்குள்ளாக அடங்கியிருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒரு விசை ஆராய்ந்து பார்க்க, என்னால் இன்றைக்கு கொடுத்த வார்த்தையின்படி, ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தினால் அல்லவா நான் உமக்கு சவிமாய் இருக்கின்றேன், எனவே நான் உயர்த்தும்படி உம்முடைய கரத்திலே நான் அடங்கியிருக்க எனக்கு கிருபை தாரும். உம்மை நான் ஆராதிக்கின்ற பொழுது நீர் எனக்கு செவிமாய் இருக்கிறீர், அதன் மூலமாய் எனக்கு வேண்டிய உயர்வை நீர் கட்டளையிட சித்தமுள்ளவராக இருக்கிறீர். எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை உயர்த்தி உம்மை தொழுக எங்களுக்கு கிருபை தாரும் என்று சொல்வோம். மூன்றாவதாக, நொறுங்குண்ட இருதயத்தையும் நறுங்குண்ட இருதயத்தையும் நீர் புறக்கணிக்காத தேவன், எங்களுடைய உள்ளத்தின் வாஞ்சைகள் ஏக்கங்களை அறிந்திருக்கிறீர், எங்களுடைய விரோதமாய் உருவாக்கப்படுகின்ற காரியங்களை அறிந்திருக்கிறீர். நாங்கள் இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்கின்ற பொழுது எங்களுக்கு விரோதமாய் பேசுகின்ற பேச்சுக்களை நாங்கள் கேட்டு நொறுங்குண்ட இருதயத்தோடு கூட இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே என்று சொல்லி அங்கலாய்க்கின்ற மக்களுக்கு இந்த மாதத்திலே ஆண்டவர் அவர் சவிமாய் இருக்கிறேன் என்று சொன்னவர் நம்முடைய எல்லா நிலைகளிலும் அவர் நமக்கோடு இருக்கின்றார். அவர் உயர்த்தும்படி அவருடைய கரத்துக்குள்ளாக நாம் இருப்போம். கடைசியாக வருகை சமீபமாக இருக்கிறது. அதனால் எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுவோம். ஆண்டவர் நிச்சயமாக நிச்சயமாக இந்த புதிய மாதத்திலே நமக்கு கொடுத்திருக்கின்ற வாக்குத்தத்தம் உள்ள வார்த்தையின்படி ஏற்ற காலம், ஏற்ற காலம் என்பது சொல்கின்ற பொழுது அவருடைய வருகை எப்பொழுது என்பதை பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவரும் அறியார் என்று பார்க்கின்றோம். குமாரனே அறிய மாட்டார். ஆனால் அவர் ஆயத்தமாயிருக்கிறார். எப்பொழுதும் வர ஆயத்தமாயிருக்கின்றார். நாம் அவரை சந்திக்க ஆயத்தமாயிருக்கின்றோமா? அப்படின்றால் நாம் இருக்கின்ற பொழுது ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள்ளாக அடங்கிருங்கள். இந்த புதிய மாதத்திலே நம்முடைய தேவைகள் அநேகம் உண்டு, நம்முடைய காரியங்கள் அநேகம் உண்டு. பிள்ளைகளுக்கு குறித்ததான காரியங்கள், பிள்ளையுடைய பள்ளிக்கான காரியங்கள், பிள்ளைகளுக்கான அட்மிஷன் ஃபீஸ் கட்டுவது போன்ற காரியங்கள் எல்லாம் உண்டு. ஆனால் எல்லாவற்றிலும் ஆண்டவர் நம்மிடத்திலே உண்மையை எதிர்பார்க்கின்றார். நாம் அவருடைய கையின் பிரயாசங்களை நாம் கொண்டு நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்கவும், நம்முடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணியிருக்கின்றார். எனவே அவருடைய கரத்திலிருந்து நாம் பெற்ற நன்மைகளை நினைத்து பார்த்து அவரை துதிக்கவும், அவருக்கு வேண்டிய எல்லாவற்றிலும் அவரோடு கூட நாம் பயணிக்கின்றவராய் நொறுங்குண்ட இருதயத்தோடு நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு ஆறுதலின் ஆவியை கர்த்தர் கொடுக்க சித்தமுள்ளவராயிருக்கின்றார். இந்த புதிய மாதம் நிச்சயமாக பலத்த கைக்குள்ளாக அடங்கிருங்கள், அடங்கிருங்கள். இன்றைக்கி அடங்கியிருப்பது என்பது முடியாத காரியம். வயது வித்தியாசம் இல்லாதபடி பேசுகின்ற பேச்சு, செயல்பாடுகள், விரோத தன்மைகள் இன்றைக்கி நிறைந்திருக்கின்ற காலங்கள், சிறியவர்கள் பெரியவர்களை மதிக்காத காலங்கள், இப்படிப்பட்ட ஒரு காலத்துக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மதிப்பை கொடுக்கின்ற பொழுது அதை பெற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள முடியாத பெரியவர்கள் வாழ்கின்ற சூழ்நிலை, இப்படிப்பட்ட காலங்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் நம்மை எல்லா நிலைகளிலும் அறிந்தவராயிருக்கின்றார். நம்முடைய உள்ளான உணர்வுகளை அறிந்திருக்கின்றார். ஒருவேளை மனிதனோ முகத்தை பார்க்கிறார், கர்த்தரோ உள்ளத்தை ஆராய்ந்தறிகிறார். நீங்கள் நானும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற பலத்தோடு கூட, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஞானத்தோடு கூட இந்த மாதத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக இந்த மாதத்தில் மட்டுமல்ல, வரக்கூடிய நாட்களெல்லாம் ஆண்டவர் நம்மை உயர்ந்த ஸ்தலத்தில் வைத்து ஆண்டவர் மகிமைப்பட இருக்கின்றார். நம் மூலமாய் ஆண்டவருக்கு மகிமை சேர்க்க உங்களையும் அழைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ உங்களுக்கும் எனக்கும் பரிசுத்த ஆவியானவர் தாமே கிருபையும் ஒத்தாசையும் செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ளாக கை அடங்கிருங்கள் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய கரத்திலே நாங்கள் எப்பொழுதும் அடங்கியிருக்கின்றவர்களாகவும் உம்முடைய கரம் எங்களை எப்பொழுதும் தாங்கி சுமக்கின்றதா இருக்குவதற்காக நன்றி தெரிவிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, வேத வசனம் சொல்கிறது, நரை வயது மட்டும் தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் சொன்ன கர்த்தர் வயதானவர்களுக்கு வேண்டிய பலனையும் சத்துவத்தையும் கொடுத்து பாதுகாத்துக் கொள்ளணுமா ஜெபிக்கிறோப்பா. குடும்பத்தை கர்த்தாவை நடத்துவதற்கான எல்லா நல்ல ஆலோசனை கொடுக்கணுமா ஜெபிக்கிறோப்பா. நீர் உயர்த்துவீர் என்று சொல்லி கர்த்தாவே ஒவ்வொருவரும் வாழவும், குறுக்கு வழியிலே கர்த்தாவே எந்த சூழ்நிலையிலும் கர்த்தாவே வாழாதபடி மற்றவருடைய கர்த்தாவே ஊதியத்திலே தங்களை கர்த்தாவே வாழாதபடி கர்த்தாவே, மற்றவருடைய கர்த்தாவே வருமானத்திலே தங்கள் சுகபோகமாய் இல்லாதபடி கர்த்தாவே, தாங்கள் சம்பாதிக்கின்ற பணத்தை கொண்டு கர்த்தாவே வாழவும் நீர் அப்படிதான் எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீர். நீங்கள் கர்த்தாவே உழைத்து சாப்பிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. உழைத்து சாப்பிடுகின்ற அந்த மனப்பக்குவத்தை கர்த்தாவே ஒவ்வொருவருக்கு கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். இந்த புதிய மாதத்திலே கர்த்தாவே நீரே எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளும். கர்த்தாவே எங்களுக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதையும் இதை கேட்கின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் உம்முடைய கரம் நீட்டி தொட்டு ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்ல கரத்தில் அர்ப்பணிக்கின்றோம். பொறுப்படுத்திக் கொள்ளும், வழிநடத்தும். எல்லா துதி கனமையும் உமக்கு அளிக்கின்றோம். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன். பரமண்டலங்களில் பிதாவே, உம்முடைய நாமம் உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது பூமியில் செய்யப்படுவதாக. அன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்யும் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்கப்படாமல் தீமைக்கு கொள்ளும். ராஜ்யம் வல்லமை மகிமை என்றழைக்கும் முடிவிலே, ஆமேன். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் பாதுகாப்பும் பராமரிப்பும் வழிநடத்தலும் சமாதானமும் நம் அனைவரோடு இந்த புதிய மாதம் முழுவதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம். Praise the Lord.